ஒரே மாதிரி idly dosa போர் அடிக்குதா? இல்லை உங்கள் வீட்டில் இட்லிக்கு தோசைக்கு மாவு இல்லையா? இந்த மாதிரி tiffin recepie ட்ரை பண்ணுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இன்றைக்கி நம்ம சூப்பரான வித்தியாசமான ரெசிபி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன Nalini Manick Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ரெசிபியோட ஹீரோ பார்த்தீங்கன்னா இந்த உருளைக்கிழங்கு தாங்க. இந்த உருளைக்கிழங்குல தான் நம்ம இந்த ரெசிபியை செய்ய போகிறோம். கண்டிப்பாக குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இந்த ரெசிபி ரொம்ப பிடிக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இப்போ நம்ம உருளைக்கிழங்கு நாலு உருளைக்கிழங்கு எடுத்துருக்கோங்க. உருளைக்கிழங்கு வேகிறதுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டோம், கொஞ்சமாக தேவைக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த உருளைக்கிழங்கை ஒரு மூடி போட்டு வேக வச்சிடலாங்க. நான் எப்பயுமே உருளைக்கிழங்கு வேக வைக்கும்போது அது கூட சின்னதாக ஒரு துண்டு லெமன் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்குவேன். அதனால் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்குல இருக்க அந்த அழுக்குனால நம்ம குக்கர் வந்து அழுக்காகாது. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது, சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுது. இதனால் நம்மளோட குக்கர் வந்து அழுக்காகவே ஆகாதுங்க, நல்லா புதுசு மாதிரி பாலிஷ் ஆன மாதிரி ஆகிடும். இப்போ நம்ம உருளைக்கிழங்கை வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நான் மீடியம் விசிலில் வச்சு ஒரு நாலு விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறேங்க. இந்த உருளைக்கிழங்கு வேகட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம இந்த செய்ய போகிற ரெசிபிக்கு மாவு பசஞ்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துருக்கோங்க. பவுலில் நான் ஒரு ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேங்க. இந்த ரெண்டு கப் மாவு பார்த்திங்கன்னா நாலுலேருந்து அஞ்சு பேருக்கு தாராளமாக இருக்கும். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. இந்த மாதிரி கை வச்சு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்பூன் இருந்தால் ஸ்பூனில் கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணலாம். இப்போ நம்ம கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். குறிப்பாக கடலை எண்ணெய் சேர்த்துக்கோங்க, நல்லெண்ணெய் சேர்க்காதீங்க, அது ஒரு மாதிரி அந்த ஸ்மெல் நல்லா இருக்காது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு கப் மாவு எடுத்திருக்கேங்க. அதுக்கு முக்கால் கப் அளவுக்கு தண்ணி செலவாச்சுங்க. நீங்கள் இதே அளவில் தான் செய்யணும்னு அவசியம் இல்லைங்க. சில சில மாவுகள் வந்து தண்ணி வந்து அதிகமாக இழுக்கும். அதனால் தண்ணி வந்து நீங்கள் பார்த்து பார்த்து தெளித்து தெளித்து இந்த மாதிரி பிசைங்கங்க. ஒரே இடத்துல நிறையா தண்ணி ஊற்றி பிசைஞ்சிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து மாவை நல்லா சாஃப்டாக வர வரைக்கும் இந்த மாதிரி நம்ம உருட்டி உருட்டி பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா மாவு பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா மறுபடியும் மிக்ஸ் பண்ணி பாருங்கள் வச்சுருங்கங்க. நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இப்போ ஒரு தட்டு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா ஊறட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்கு நல்லா ஆறிடுச்சு. அதோட தோலெல்லாம் நம்ம எடுத்து வச்சுட்டோங்க. இப்போ இந்த உருளைக்கிழங்கை நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் ம மசிக்கிறதுக்கு எப்படினாலும் மசிச்சுக்கலாம். பருப்பு மத்து இல்லைன்னா இந்த மாதிரி டம்ளர் இருந்துச்சுன்னா எடுத்து நல்லா மசிச்சிருங்க. அதில் எந்த கட்டியும் இருக்கவே கூடாதுங்க. அதனால தான் நான் சொல்கிறேன் நல்லா மசிச்சுக்கணும். டம்ளரோ இல்லை பருப்பு மத்தோ வச்சுருந்தீங்கன்னா வச்சு இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுருங்க. இப்போ நம்மளோட உருளைக்கிழங்கும் ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த உருளைக்கிழங்கு கூட இந்த மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன், அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துருக்கேன், கால் ஸ்பூன் மிளகுத்தூள், கால் ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துருக்கேங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உங்கள் வீட்டில் குழந்தைங்க சாப்பிட்றாங்கன்னா காரம் குறைச்சிக்கோங்க. இப்போ ஒரு பாதி வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. மீடியம் சைஸ் வெங்காயத்தில் ஒரு வெங்காயத்தில் பாதி வெங்காயம், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி சீவி வச்சுருக்கேன், கொஞ்சமாக கொத்தமல்லி எடுத்திருக்கேன். குழந்தைங்க சாப்பிட்றாங்கன்னா நீங்கள் பச்சை மிளகாயை ஸ்கிப் பண்ணிக்கலாங்க.
இப்போ இது எல்லாத்தையும் இது கூட சேர்த்தாச்சுங்க. இப்போ நம்ம நல்லா இதை கை வச்சு மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சு விட்டுறலாங்க. இது கூட நான் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்க போகிறேங்க. நான் உருளைக்கிழங்கு போட்டிருக்கிறதுனால சில பேருக்கு கேஸ் ஆகும், அது கொஞ்சம் ஜீரணம் ஆகிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அந்த சமயத்தில் நம்ம இந்த மாதிரி பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கை வச்சு மிக்ஸ் பண்ணி, அதாவது நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. பாருங்கள், நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. நீங்கள் பிசையும் போது உங்களுக்கு அதில் ஏதாவது கட்டி உருளைக்கிழங்கு வந்து கட்டியாக இருந்துச்சுன்னா அதை கூட நம்ம கையிலே மசிச்சு விட்டுறலாம். அதுக்காக தான் நான் கையிலே மஸ் நல்லா பிசைங்கன்னு சொல்கிறேன். ஸ்பூன் வச்சுலாம் பிசையாதீங்க. நீங்கள் கை வச்சு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. இது ஒரு ஓரமாக இருக்கணும். இப்போ நம்ம செய்ய போகிற ரெசிபிக்கு ஒரு சட்னி ஒன்று அரைச்சிக்கலாங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேங்க. இந்த மிக்சி ஜாரில் நான் ஒரு மூணு பழுத்த தக்காளி எடுத்துருக்க போகிறேங்க. மூணு பழுத்த தக்காளியை நல்லா இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக நாலு நாளாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அது இந்த ஜாரில் சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்ததாக தக்காளி எடுத்துக்கோங்க, கொஞ்சம் புளிப்பாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மூணு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேங்க. இந்த சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. தாளிக்கெல்லாம் போகிறது இல்லைங்க, நம்ம அப்படியே தான் செய்ய போகிறோம். மூணு பல் பூண்டு சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாவை உடச்சி போட்டுக்கோங்க, இல்லைன்னா அரைக்க வராது. இப்போ மூணு பல் பூண்டு சேர்த்துருக்கோங்க. அது கூட கொஞ்சமாக சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு இருக்குங்க, இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நம்ம போடக்கூடிய எல்லாமே ரொம்ப ஹெல்த்தியானதுங்க, நல்லா ஜீரணம் ஆகும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா நைஸாக இந்த மாதிரி நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இது நீங்கள் idly dosa கூட தொட்டு சாப்பிட்லாங்க. இந்த சட்னி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியான சட்னிங்க. நம்ம வதக்கலை அது பண்ணவே இல்லை, அப்படியே அரைச்சிருக்கோம். அதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை எடுத்துக்கலாங்க. நான் இந்த மாதிரி உருண்டை உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இதை நம்ம எல்லாத்தையும் எடுத்து இந்த மாதிரி சப்பாத்தி கட்டையில் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. சப்பாத்தி கட்டையில் லைட்டாக எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க. சப்பாத்தி தேய்க்கிறதுலையும் எண்ணெய் தேய்ச்சி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம உருட்டி வச்சுருக்க மாவை எடுத்துக்கலாங்க. அதில் கொஞ்சம் காஞ்ச மாவை தொட்டு இந்த மாதிரி நீங்கள் சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா ரவுண்டாக நம்ம தேய்ச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த உருளைக்கிழங்கு வேக வச்சு மசிச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்க ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உருண்டை எந்த சைஸ் விட்டுட்டீங்களோ அந்த அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அதை உருளைக்கிழங்கு உள்ளே வச்சுட்டு லைட்டாக ஸ்பூன் வச்சு நல்லா பரப்பி விட்டுட்டு இந்த மாதிரி ரெண்டு ஓரங்களையும், அதாவது நம்ம வட்டமாக தேய்ச்ச மாவோட ரெண்டு ஓரத்தையும் இந்த மாதிரி நம்ம மடித்து விட்டுக்கலாங்க. இப்போ அதுக்கப்புறம் இந்த பக்கம் இருக்கிற போர்ஷனையும் இந்த மாதிரி ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் நீங்கள் மடிச்சிங்கன்னா வந்துடும். பாருங்கள், ஸ்கொயர் ஷேப்பில் இருக்குது. இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக மாவு தூவிக்கோங்க. காஞ்ச மாவு இருந்துச்சுன்னா தூவிட்டு இந்த மாதிரி நல்லா ஒட்டி விட்டுருங்க. அப்போ தான் நம்ம வச்சுருக்க ஸ்டஃபிங் வெளியில் வராது. இப்போ நல்லா ஒட்டி நான் ரெடி பண்ணி எடுத்துட்டேங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி கை வச்சு லைட்டாக அமுக்கி விட்டுறலாம். அமுக்கி விட்டதுக்கப்புறம் நல்லா காஞ்ச மாவு இருந்துச்சுன்னா அதை எடுத்து லைட்டாக தூவி விட்டுக்கோங்க. நீங்கள் பிகினராக இருந்துச்சிங்கன்னா லைட்டாக எண்ணெயிலே த லைட்டாக எண்ணெய் தொட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம வச்சுருக்க ஸ்டஃபிங் வெளியில் வராது. அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ நம்ம மாவு தூவிட்டு இப்போ நம்ம பூரிக்கட்டை வச்சு லைட்டாக மேலாக்கில் தேய்ச்சி விடுங்கங்க. இந்த மாதிரி தேய்ச்சிங்கனாலே வெளியில் ஸ்டஃபிங் வரவே வராது. பாருங்கள், ரொம்ப அழகாக நம்ம ஸ்கொயர் ஷேப்பில் சூப்பராக நம்ம சப்பாத்தி செஞ்சுட்டோங்க.
சில பேருக்கு ரவுண்டாக வராது, அதனால தான் ரவுண்டாக வராதவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாக ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த ஷேப்பில் பார்க்கும்போது குழந்தைங்க எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இது வித்தியாசமாக அம்மா செஞ்சுருக்காங்கன்னு நினைப்பாங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ஸ்கொயர் ஷேப்பில் நம்ம செஞ்சாச்சு. இப்போ நம்ம நேராக அடுப்புக்கிட்ட போகலாங்க. அடுப்பில் ஒரு தவா வச்சுருக்கேன். தவா நல்லா சூடாக இருக்குது. இந்த சமயத்தில் நம்ம தேய்ச்சி வச்சுருக்க சப்பாத்தியை இதில் போட்டுக்கலாங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டுக்கோங்க. லைட்டாக அது அதோட கலர் சேஞ்ச் ஆகும். அந்த சமயத்தில் நம்ம கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட நெய் உங்களுக்கு பிடிக்காது அப்படின்னா நீங்கள் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாங்க. நெய் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா தடவி விட்டுருங்க. இப்போ இதை திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டதுக்கப்புறம் நீங்கள் அடுப்பை ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாங்க. அது இப்போ கொஞ்சமாக நெய் தடவிட்டு நீங்கள் அடுப்பை நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் திருப்பி திருப்பி போட்டு வேக விடுங்க. நம்மளோட சூப்பரான parotta ரெடி ஆகிடுச்சுங்க. இது காலையில் டிஃபனுக்கும் சாப்பிட்லாம், நைட்டு டின்னருக்கும் சாப்பிட்லாங்க. ரொம்ப சூப்பராக ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க சும்மா கூட சாப்பிட்ருவாங்கங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டான ரெசிபி. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு அந்த சட்னி சூப்பராக இருக்குங்க. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Nalini Manick Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.